Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அயிலா மீன் புட்டு செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கால் கிலோ அயிலா மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்திருக்கேன். அஞ்சு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்திருக்கேன். ஒரு பத்து பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முப்பது பல் பூண்டு தோல் உரித்து எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ மீனை வேக வச்சுக்கலாம். மீனை வந்து நம்ம இட்லி குண்டால தான் வேக வைக்க போகிறோம். இட்லி குண்டால தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து நடுத்தட்டு வச்சுக்கலாம். கழுவிட்டு இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். மீனை இந்த மாதிரி சேர்த்துட்டோம். இப்போ தட்டை போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் வேக வச்சுக்கலாம். மீனை வந்து இப்போ இட்லி குண்டால வேக வச்சுட்டோம். இப்போ வேகட்டும். நம்ம அதுங்காட்டியும் இஞ்சி பூண்டை வந்து இடித்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டை வந்து இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மீன் வேகட்டும். அதுங்காட்டி வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடாயை வச்சு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது பச்சை மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
மீனை எல்லாம் தட்டில் எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து ஆறுன பிறகு நம்ம முள் இல்லாத சதையை புட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. வந்து இந்த மாதிரி ஆறுன பிறகு இந்த மாதிரி நல்லா முள் இல்லாத எல்லாம் வந்து சதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளை சேர்த்துட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டோம். ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோலேயே இருக்கட்டும். இந்த அய்லா மீன் புட்டு வந்து நான் ரெண்டு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு தான் மூணாவது வாட்டி வீடியோவாக எடுக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த அய்லா மீன் புட்டு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றை போல் நல்லா கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அய்லா மீன் புட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.